ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போறேன்னா, மரண பயம் வேண்டாம் மறுபிறவி உண்டு அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மறுபிறவி இருப்பது உண்மையா பொய்யா? இம்மை மறுமை என்றும் ஏழு பிறவி உள்ளதென்றும் எல்லா மத மார்க்கங்களும் சொல்லுகின்றது, அதெல்லாம் நிஜம்தானா? இறந்தவர் மீண்டும் பிறக்க முடியுமா? பிறந்தவர் இறப்பை கடந்து வாழ முடியுமா? ஒருவேளை பிறப்பும் இறப்பும் இல்லாது போனால் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்து யாராவது அறிந்திருக்க முடியுமா? உண்மையில் இந்த பிறப்பும் இறப்பும் வரமா சாபமா? நன்மை தீமையை அறிந்தும் அறியாமலும் இன்ப துன்பத்தில் விருப்பு வெறுப்பை காட்டி இரவு பகலில் உறங்கி விழிப்பதைப் போல பிறப்பதும் இறப்பதும் எதற்காக? இந்த பிறப்பு இறப்பின் நோக்கம்தான் என்ன? பிறந்து இறப்பவர்களின் வாழ்க்கைக்கு அர்த்தம்தான் என்ன? அதை அறிந்து ஆராய்ந்திடாது அறிவியலோ பிறப்பின் நோக்கத்தை தேடாமல் இங்கு இருப்பின் தன்மையை விளக்குகின்றது. நீரென்றால் உருண்டோடும், நிலமென்றால் பிளவுண்டு ஆடும் என்றே சொல்லுகின்றது. எல்லா அறிவியல் பார்வையும் உலக இயக்கத்தின் காரணத்தை கோர இயலும், அதன் நோக்கத்தை கோர இயலுமா? ஒரு பொருளின் தன்மையை பகுத்து அறியும் அறிவியலை கடந்து அந்த பொருளின் நோக்கத்தை அலசி ஆராயும் அறிவே சிறந்த அறிவு. அது அழிவுக்கு வழிவகுக்காது. அறியாமையில் அறிவியல் என்ற பெயரில் இருப்பதை அழித்து பறப்பதற்கு ஆசைப்படாது. எனவே பிறப்பையும் இறப்பையும் அறிவதற்கு, இம்மை மறுமை பற்றி தெரிந்து கொள்வதற்கு திருக்குறள் காட்டும் ஞானப்பாதையின் வழியாக பயணிக்கலாம் வாருங்கள். இந்த உலகத்தில் எல்லாருக்கும் மரணத்தை கண்டா பயம். தன்னுடைய உடம்பு புதுசானாலும் பழசானாலும் பாதுகாத்த உடலை பழுதாக்கவும் பறிகொடுக்கவும் யாருக்கும் மனசில்லை. இருக்கின்ற உடம்பை எப்படி இளமையோடு பாதுகாப்பது என்று பல பேரும் பலவிதமான முயற்சிகளை செய்து போராடுகின்றார். அதற்காக பலவிதமான உணவுகளையும் மருந்து மாத்திரைகளையும் எடுத்துக்கிட்டு பலவிதமான உடற்பயிற்சிகளையும் யோக முயற்சிகளையும் செய்து மரணத்தை வென்றிட முடியாமல் தவிக்கின்றார். இப்படி இளமையோடு உயிர் வாழ்வதற்கு எத்தனையோ முயற்சிகளை செய்தாலும் முதுமையையும் மரணத்தையும் யாராலும் தடுக்க முடியவில்லை. இந்த உலகத்தை பொறுத்தவரை புதுசாயிருப்பது பழசாகிறதும் பழசாயிருப்பது புதுசா புத்துயிர் எடுக்கிறதும் காலத்தில் தவிர்க்க முடியாத அடுத்தடுத்த படிநிலையாக இருக்கும்போது பிறப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் கட்டாயம் இறப்பையும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அது காலத்தின் கடமை என்று புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் திருவள்ளுவர் காலத்தின் கடமையையும் இந்த உலகத்தின் பெருமையையும் இரண்டு குறள் அழகாகவும் ஆழமாகவும் சொல்லியிருக்கின்றார். அதாவது, நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்றும், நாளென ஒன்று போல் காட்டி உயிர் ஈரும் வாழுது உணர்வார் பிறன் என்றும் சொல்லுகின்றார். இதை உணராது மரணத்தை ஏற்றுக்கொள்ள மனமில்லாது விதிக்கப்பட்ட நியதியை மாற்ற மருந்து மாத்திரைகளை நாடுகின்றார்கள் மனிதர்கள். உண்மையில் உண்ணும் உணவும் எந்த மருந்து மாத்திரையும் யாரையும் வெகு நாட்கள் மரணத்திலிருந்து காப்பாற்றாது என்பதை மனிதர்கள் உணர்ந்திட வேண்டும். எனவே பிறப்பைக் கண்டு அஞ்சாத மனிதர்கள் இறப்பை கண்டு அஞ்ச வேண்டாம். ஏனென்றால் இறப்பு என்பது முடிவு அல்ல, அது மற்றொரு பிறப்புக்கான தொடக்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
பிறப்பும் இறப்பும் முடிவதைப் போல் தொடர்ந்து தொடர்வதைப் போல் முடியும் இரவு பகலை கொண்டு நம்மை உறங்கி விழிக்க வைக்கும் மாயை என்றே திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அதாவது உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று. எனவே முடிவில்லாத இரவு பகலை கொண்டு சூழ்ந்து வரும் கால பயணத்தில் நமக்கு தோன்றி மறைவதும் மறைந்து தோன்றுவதுமாய் தெரியும் சூரியனை கண்டு நாம் உறங்கி விழிப்பதும் விழித்து உறங்குவதுமாய் இருப்பதும் பிறப்பு இறப்பை உணர்த்தும் மாயை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதிலே நிலவைப் போல் வளர்வதும் தேய்வதுமாக தேய்ந்து வளர்வதுமாக உருமாறிக்கொண்டே இருப்பதும் இளமை முதுமையை காட்டும் இம்மை மறுமை என்பதை ஒப்புக்கொள்ளுங்கள். உதாரணமாக தந்தைக்குள் இம்மையில் விந்துவானவர் தாய்க்குள் மறுமையில் குழந்தையாகி இந்த உலகில் இளமை முதுமை கொண்டு வளர்ந்து தேய்கின்றார்கள் என்றால் அதுவே பிறவியின் அடுத்தடுத்த படிநிலைகள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உடலில் உண்டாகும் காயங்கள் ஆறி திசுக்களும் செல்களும் புத்துயிர் அடைவதும் வெட்ட வெட்ட வளரும் தலைமுடியும் நகங்களும் மறு பிறவியின் அடையாளங்கள் என்பதை உணர்ந்து பாருங்கள். உதாரணமாக ஒரு மரத்தின் கிளைகளை நூறு துண்டாக வெட்டி நூறு வெவ்வேறான இடத்தில் நட்டான். வெட்டிய தடம் தெரியாது நூறு துண்டும் நூறு மரமாகி பூ பூத்து காய் காய்த்தான். அதுவே அந்த மரத்தின் பல அனுபவம் கண்ட மறுபிறவி என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமில்லாது மனித உடல் உறுப்புகளையும் மரக்கிளை போல் வெட்டி வேறு ஒருவருக்கு உறுப்பு தானம் கொடுத்தார் அது அங்கும் பிறவி கொண்டு ஒட்டி செடி போல் ஒட்டி பிழைக்கும் மறுபிறவி என்பதையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். எனவே மனிதர்களே, பிறவி என்பது விழுவதும் எழுவதுமாக உள்ளது என்று புரிந்து கொள்ளுங்கள். அது ஒரு மரத்தில் உண்டான ஆயிரம் மரங்களை கொண்ட வித்துக்களாக உள்ளது. அது பழுகி பெருகி அடர்ந்து காடாக மாற காத்து கிடக்கின்றது. அதுபோல ஒரு மரத்தின் வேரானது எதை உறிஞ்சி தனக்குள் சேர்த்து கொண்டது அதுவே அந்த மரத்தின் பலமாகவும் பலவீனமாகவும் மாறி அந்த மரத்தின் வித்துக்களுக்கு பாவ புண்ணியமாக சென்று சேரும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். எனவே இம்மை மறுமை என்பது தந்தை மகனாவதும் மகன் நாளை தந்தையாவதுமாக தொடர்கின்றது. ஒன்றிலிருந்து புறப்பட்ட பலவாக என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் இன்னா செய்யாமை என்ற அதிகாரத்தில் பிறருக்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும் என்று எச்சரிக்கின்றார். காரணம், ஒருவர் முற்பகலில் தாயும் தந்தையுமாக செய்தது பிற்பகலில் அதை மகனும் மகளுமாக பிறந்து அனுபவிக்கக்கூடும். பரம்பரை வியாதி பரம்பரைக்கே தொடர்ந்து வருவதைப் போல. எனவே இப்பிறவி மறுபிறவி என்பது உலகில் பலவாக நிகழ்கின்றது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அதற்காகத்தான் திருவள்ளுவர் அடக்கமுடைமை என்ற அதிகாரத்தில் ஒருமையில் ஆமை போல் ஐந்து அடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்படுத்தி என்று சொல்லுகின்றார். வாய்மை என்ற அதிகாரத்தில் பொய்யுரைக்க கூடாது என்று எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கை விளக்கு என்று சொன்ன திருவள்ளுவரா பொய்யுரைப்பார்? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். முடிவில்லாது மாறி மாறி வரும் இரவு பகலானது நமக்கு எதை உணர்த்துகின்றது? தேய்ந்து வளருவதுமாக தோன்றி மறையும் நிலவு நமக்கு எதை புரிய வைக்கின்றது? அது பிறப்பதும் இறப்பதும் உறங்கி விழிப்பதை போன்ற ஒரு மாயை என்றே சொல்லுகின்றது. ஆகவே மனிதர்களே, இரவு பகலை எண்ணி பாருங்கள். பௌர்ணமி அமாவாசை எல்லாம் அர்த்தமுடையது என்று யோசித்து பாருங்கள். நிலவு ஏதோ தேய்வதும் வளர்வதுமாக நம்மை ஏமாற்றுகின்றது என்று எண்ணாதீர்கள். அண்டத்தில் இருக்கும் நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயமாகிய ஐந்தும் நமது பிண்டத்திலும் கண், காது, மூக்கு, வாய் மெய்யாக இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சூரியன் உதிப்பதும் மறைவதும் நமது பிறப்பும் இறப்பும் உறங்கி விழிப்பதை போன்றே உள்ளது என்று சொல்லுகின்றது.
உண்மையில் சூரியனும் சந்திரனும் ஒரே நிலையில்தான் தோன்றுவதும் அழிவதும் இல்லாதிருக்கின்றது. ஆனால் இந்த உலகத்தின் பார்வை அவை உதிப்பதும் மறைவதுமாக, தேய்வதும் வளர்வதுமாக இரவு பகலை காட்டி நம்மை உறங்கி விழிக்க வைத்து இளமை முதுமை என்று வளர்வதும் தேய்வதுமாக பிறப்பையும் இறப்பையும் காட்டுகின்றது. உண்மையில் சொல்லப்போனால் நாம் பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. நமது உடல் என்ற இந்த தோற்றமே இளமை முதுமை கொண்டு நிலவு போல் வளர்வதும் தேய்வதுமாக தெரிகின்றது. சூரியனைப் போல் உதிப்பதும் மறைவதுமாக பிறப்பதும் இறப்பதுமாக தெரிகின்றது. உண்மையில் வெட்டப்பட்ட முடியும் நகமும் முளைக்கும், வெட்டப்பட்ட மரத்தின் கிளையும் இலையும் துளிர்க்கும், காயப்பட்ட உடலின் காயங்களாறும் மறைந்த சூரியனும் உதயமாகும், முழுமை பெற்ற நிலவும் ஒரு நாள் தேய்ந்து வளரும். இதுதான் இரவு பகலில் அறிவும் அறியாமையும் கொண்டு உறங்கி விழிக்கும் பிறப்பு இறப்பின் தன்மைகளாகும். ஆகவே மனிதர்களே, பிறப்பை எண்ணி மகிழி மயங்கவும் வேண்டாம், இறப்பை எண்ணி கலங்கி தவிக்கவும் வேண்டாம். எனவே மனிதர்களே, உண்மையை உற்று உணர்ந்து பாருங்கள். இந்த உலகத்தில் எல்லா உடல் கொண்ட உயிர்களும் எப்போதுமே ஒரே உருவத்திலும் ஒரே மனநிலையிலும் இருப்பதில்லை. அவை ஒருபுறம் நோயும் முதுமையும் கொண்டு துன்புற்று அழுகின்றது, மறுபுறம் ஆரோக்கியத்தையும் இளமையும் கொண்டு இன்புற்று மகிழ்கின்றது. இந்த இன்ப துன்பத்தை இரவு பகலாக மாறி மாறி அனுபவிக்கும் உடல் கொண்ட உயிர்களின் பயணத்தை திருவள்ளுவர் நிலையாமை என்ற அதிகாரத்தில் அழகாகவும் ஆழமாகவும் சொல்லியிருக்கின்றார். அதாவது உயிருக்கும் உடலுக்கும் உள்ள தொடர்பு உடம்பை தனித்தொழிய புல் பரந்தற்று உடம்போடு உயிரிடை நட்பு என்றும், புக்கில் அமைந்தின்று கொள்ளோ உடம்பினில் துச்சில் இருந்த உயிர்க்கென்றும் சொல்லுகின்றார். காரணம், காண முடியாத உயிரானது எல்லாவற்றையும் காண்பதற்கு நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயமாக ஐந்து பூதத்தை கொண்டு கண், காது, மூக்கு, வாய், மெய் என்று ஐந்து புலன்களின் வாயிலாக சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தை அனுபவித்து அறிகின்றது. அதிலே மயக்கம் கொண்டு நீயும் நானுமாக தெரிகின்றது. அது ஒரு வெட்டைவெளி பறவையாக கூடு கட்டி பல கூடுமாறும் குருவியாக கிடக்கின்றது. இவ்வாறு இருளையும் ஒளியையும் இணைத்து கொண்டு அறியாமையை நீக்கி அறிவை பெற்றுக்கொண்டு உயிர், உடல், மனம் என்று அறம், பொருள், இன்பம் கொண்டு பல பிறவி எடுக்கின்றது. உறங்கி விழிப்பதைப் போல தெரிகின்றது. அதாவது மனிதர்களே, நீயும் நானும் என்பது தொடக்கமும் முடிவும் இல்லாத இடத்தில் ஆதியும் அந்தமும் தெரியாத வெட்ட வெளி நிலை இருளையும் ஒளியையும் சேர்த்து கொண்டு தன்னை காணாத கண்ணைப் போல காட்சி கொண்டு பிறவற்றை காண்பதற்கு குளிரையும் வெப்பத்தையும் சேர்த்து கொண்டு ஆணென்ற வானில் விந்து நீரை பெண்ணால் சேர்த்து பெண்ணென்ற மண்ணில் அண்ட நெருப்பை ஆணால் வார்த்து காமமென்ற ஈர்ப்பு கொண்டு காதலென்ற காட்டில் களவும் கற்பும் ஏற்றுக்கொண்டு அறம் பொருள் இன்பத்தை தேடி உயிர் உடல் மனம் என்று மூன்றாக நீயும் நானுமாக உன்னில் இருப்பதை நான் அறிய என்னில் இருப்பது உனக்கு தெரியும். சகல நீர்வாழ் நிலவாழ் உயிர்களாக நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயத்தோடு கண், காது, மூக்கு, வாய், மெய்யாகிய ஐந்து புலன்களோடு ஆறு சுவைகளையும் ஏழு நிறங்களையும் சப்த சுரங்களையும் அறிந்து கொண்டு நறுமணங்களை நுகர்ந்து கொண்டு வலியையும் சுகத்தையும் உணர்ந்து கொண்டு காத்தல், படைத்தல், அழித்தல் ஆகிய முக்குணங்களை வெளிப்படுத்தி கொண்டு கல்வி, செல்வம், வீரம் ஆகிய மூன்றை அடைவதை வாழ்க்கையாக கொண்டு நீயும் நானுமாக இருக்கின்றது.
அதைத்தான் திருவள்ளுவர் கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒந்தோடி கண்ணே உலை என்று, சுவை ஒளி ஊறு ஓசை நாட்டம் என்றும் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்றும் சொல்லுகின்றார். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.